Hi friends, welcome back to our channel. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா YouTubeலேருந்து ஒரு வழியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் கஷ்டப்படுறதுக்கான உழைப்பை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு YouTubeலேருந்து ரெவன்யூ அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ தான் 4000 வாட்ச் ஹவர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1K subscribe. இந்த நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ அப்ளை பண்ண வந்து பார்த்தீங்கன்னா 4000 வாட்ச் ஹவர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1K subscribe வந்து அச்சீவ் பண்ணால் மட்டும்தான் நம்ம மானிட்டேஷன் ஆன் பண்ண முடியும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 90 டேஸ்க்கு முன்னாடியே பண்ணியாச்சு. ஸ்ட்ரைக்கில் இருந்தனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் மானிட்டேஷன் அப்ளை பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மந்த்லி எவ்வளோ சேலரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 வியூஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இன்கம் வருதுன்னு சொல்லி இப்போ இந்த நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1K அடிச்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரெவன்யூ என்னன்னு பார்க்க முடியும். பட் இந்த சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால மட்டும்தான் நான் இந்தளவுக்கு வந்திருக்கேன். பட்டு நீங்கள் இல்லைனா நான் இல்லை. இப்போ கொடுக்குற சப்போர்ட் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. அதே மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ வேணும்னு சொல்லி அதே மாதிரி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போகிற வீடியோ எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கிளியரன்ஸு, குவாலிட்டி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அதிலிருந்து நான் அடுத்தடுத்து மாற முடியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றி இல்லை மற்ற ஃபார்ம் விசிட் பண்ணி வீடியோ போடலாமா என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதிலிருந்து அடுத்தடுத்து பண்ண முடியும். ஒரு சில நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைப்ளாக் சேவல் வீடியோ கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப் சீரிஸ் மாதிரியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அது சின்ன வயசுலேருந்து அந்த வாழ்க்கை வரலாறு ஒரு வீடியோ மாதிரி எடுத்து அப்படியே ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் மாதிரி போடலான்னு இருக்கேன். அது என்ன போடலாமா என்னன்னு சொல்லிட்டு மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபார்மோட அடுத்த கட்ட அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். என்னோட அடுத்த கட்ட அப்டேட்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஃபார்மில் எந்த ஒரு கோழியுமே இல்லை அப்படின்னு பார்க்காதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம பழைய இருந்த கோழிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடை வச்சிருந்தோம். ஃபார்மே வெறும் இதாக காலியாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூ புது ஸ்டாக், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்திருந்த அந்த மீதி இருந்த சிக்ஸ்லாம் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா 2 மந்த் 3 மந்த்து, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொண்டாந்து விட்டு ஃபுல்லாக லோட் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு நம்ம ஒரு 5 கோழி அடை வச்சிருந்தோம். அது இப்போ 3 கோழி வந்து சிக்ஸ் பறிச்சிருச்சு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 12 படுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ டோட்டலாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 38 சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அந்த பழைய வீடியோ ரெகுலராக பார்த்துட்டீங்களுக்கு தெரியும், ஒரு 6 சிக்ஸ் மட்டும் இங்கே இப்போ தனியாக இருக்கும். அதில் வந்து 12 பறிச்சிருந்துச்சி. பாம்பு பூந்து அது இதுன்னு மீதி போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6. அந்த 6ல் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்க எல்லாமே ஃபுல் பிளாக்கு பாருங்கதா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டை பிளாக் லைன் தான், ஃபுல் பிளாக்கு. அந்த வெடை பாருங்களேன், வெடையெல்லாம் நல்லா டாப் கிளாஸாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெயின். உங்கள் சைடு எப்படி மழையா என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து எடுத்து வந்து விட்ட சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் 6, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 தான் பறிச்சிச்சு, ஒன்று மட்டும் மிஸ் ஆகி மீதி வந்து எல்லாமே அப்படி காப்பாற்றியாச்சு. இதில் வந்து பாருங்களேன் 2 ஒயிட்டு, இல்லை 3 ஒயிட்டு 2 பிளாக்கு. சிக்ஸோட குவாலிட்டிலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பட் இப்போ எதுவுமே நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேலுக்கு இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மோட ஸ்டாக், ப்ரீடிங் ஸ்டாக்காக நிறுத்தியிருக்கோம். எப்படி வந்து ஆல்ரெடி இந்த வேலையெல்லாம் என்னோட வீடியோ ரெகுலராக வாட்ச் பண்ணுறீங்களே தெரியும் குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
புதுசாக நம்ம சேனலுக்கு வீடியோ பார்க்க வந்தவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். நான் எந்த ஒரு புது வீடியோ போட்டாலும் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த ஒயிட் சேவல் வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு தான். சண்டை வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு மட்டும் போடும். பட் இதில் என்ன ஃபால்ட்டுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சில் மட்டும் அந்த நெஞ்சு ஆணின்னு சொல்லுவாங்க, அது வந்து நெஞ்சிக்கிட்ட மட்டும் லைட்டாக அந்த வீக்கம் இருக்கும். அதை அறுத்து க்ளீன் பண்ணுறவங்க மாதிரி இருந்தால் எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக இந்த பிளாக் இந்த விடையை கொண்டு வந்து இங்கே விட்டுருக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே நம்ம டை பிளாக் ப்ரீடிங் சேவல் இருக்கும். அந்த சேவல் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அங்கே இருக்கு பாருங்கள் செட்டில். அந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபார்முக்கு நல்லா வலைக்குள்ளே பழகிறதுக்காகவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேவல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விடைங்க விட்டதுனால அப்படியே மீட்டிங் ஆகிக்கும். இப்போ தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எந்த ஒரு சேவலும் இப்போ எடுக்கலை. இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் நோய் அதிகமாக வந்துட்டு இருக்கனால நம்ம என்ன தான் எவ்வளோ பெரிய பேட்டைக்காரன் எவ்வளோ விற்று இருந்தாலும் எப்படியும் சேவல் தவறுகிற சூழ்நிலை தான் இந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதம் ஒரு 2 மாதம் கழிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீடிங்க்கு மட்டும் ஒரு நல்ல சேவல் கிட்ட வச்சுருக்கோம். அது நமக்கு பிடிச்ச மாதிரி ரெடி ஆயிடுச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த சேவல் எடுத்துருவோம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு 6 சிக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழியில் ஒரு 5, 6 5 11, இன்னொரு 3 சிக்கு இருக்குது. 6 5 11, டோட்டலாக 13 14 சிக்கு இருக்குது நம்மக்கிட்ட. இது 14 வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வளர்த்து இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு 38, டோட்டலாக ஒரு 50 வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து 6 மந்த் அதோட வளர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து எவ்வளோ ரெவன்யூ எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம ஃபார்மில் வீடியோ போடுவோம். ஒவ்வொரு விளாகில் பார்ப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏன் கொஞ்ச நாள் வீடியோ போடலான்னு வந்து பார்த்திங்கன்னா <clears throat> நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூ அப்கமிங் பாய்ஸ் பார்க்கலான்னு சொல்லி போட்டிருந்தோம்ல, அது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் எல்லாம் பறிச்சதுக்கப்புறம் போடலான்னு பார்த்தோம். இன்னும் ஒரு 2 கோழி அடையில் இருக்குது, ஒரு 3 கோழி பறிச்சிருக்கு. சரி வாங்க அதில் அப்படியே இப்போ எத்தனை கோழி என்னென்ன குஞ்சு எத்தனை குஞ்சு பறிச்சிருக்கு எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இந்த பொன்றம் கோழியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 12 முட்டை வச்சுருந்தோம். 12மே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டை பிளாக் லைனில் ஆனது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரீடிங் ஸ்டாக் அங்கே நம்ம ப்ரீடிங் சேவல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, சுத்த கருப்பு பேர்டு, அந்த பேர்டுக்கான குஞ்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 12 இருக்குது. இது 12 காப்பாற்றி எடுக்கிறது தான் மிகப்பெரிய சவால். பட் இருந்தாலும் அதை காப்பாற்றி எடுத்துடலாம் எப்படியும் வேக்சின்லாம் போட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக கருவாடு கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முழுசாக எந்த ஒரு கோழி குஞ்சுமே கருவாடு பிறந்தோன்னே சாப்பிடாது. அதுக்கப்புறம் தூள் தூளாக நுணுக்கி போட்டிங்கன்னா வேணால் நல்லா சாப்பிட்டுக்கும். இப்போலேருந்து கருவாடு கொடுத்துட்டு வந்தபோது வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சு நல்லா ஆக்டிவாக இருக்கும், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். அது இப்போலேருந்து கொடுத்து பழகிட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக சாப்பிட்டுக்கும். அப்படி இல்லைனா கம்பெனி ஃபீடு வைக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ஃபீடு இல்லாமல் கம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவாடு கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் அந்த சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பறித்து ஒரு 3 நாள் இருக்கும். அந்த எல்பிடிலாம் விடாமல் ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா 15 நாள் 17 நாள் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா லெசோட்டாக விட்டுருவேன். சரி வாங்க இப்போ அடுத்த கோழி பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் சேவல் ஒன்று பார்த்திங்கன்னா சேலுக்கு போட்டிருந்தேன். அதோட ஜோடி பேர் தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 8 முட்டை வச்சிருந்துச்சி. 4 முட்டையில் மட்டும் தான் சிக்ஸ் இருக்குது, மீதி 4 இல்லை எடுத்தாச்சு. இது என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு டைம் இருக்கனால கொஞ்சம் மழை, அதனால் இடி அடியெல்லாம் இடி மின்னதுனால வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹேச்சிங் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 11 முட்டை வச்சுச்சு. ஒரு முட்டை மட்டும் ஃபெயிலியர், மீதி வந்து பார்த்திங்கன்னா 10 முட்டையுமே சக்ஸஸ். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு 100க்கு 99% வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடை எடுக்கிற செட்டு தான். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மகிட்ட இருக்க இப்போ அடை எடுத்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கன்னி விடை எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு பேட்ச். ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல ரிசல்ட்டு. இது எல்லாமே நம்ம சுத்த கருப்பு சேவலுக்கு இறங்கினது தான், வேறு எந்த ஒரு சேவலுமே மாற்றி போடலை. எல்லாமே நம்ம டைப்ளாக் சேவலுக்கு இறங்கினது மட்டும்தான் இங்கே இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதோட ஜோடியிலே இன்னொரு பேர். இந்த கோழியில் வந்து பார்த்திங்கன்னா 8 சிக்கு 8 முட்டை தான் வச்சு, பட் 4 தான் இருந்துச்சு. 4 வந்து பார்த்திங்கன்னா அப்பயே ஹேச்சிங் ஆகாமல் அந்த ஒரு 5 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ் அடித்து பார்ப்போம்ல, அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த 5 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஃப்ளாஷ் அடித்து பார்க்குறது, முட்டையில் எப்படி சிக்ஸ் இருக்கா என்னன்னு தெரியலை அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்படியே ஒரு விளாக் போடும்போது அதோட சேர்ந்து போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 4 சிக்ஸ் தான் இருக்குது. ஏன்னா நாலுமே ஒரு மாதிரி குறாந்துட்டு இருக்க மாதிரின்னு பார்க்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மழை சீசனுங்கிறனால ஒரு 8-9 மணிக்கு தான் திறந்து விட்டேன். இருந்தாலுமே மழை தூரல் அப்படியே வந்துருக்கனால அப்படியே லைட்டாக மழையில் நனைஞ்சு ஒரு மாதிரி இருக்குது. மற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூடி தான் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 4 தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையாகவே திருட்டுன்னு சொல்லி 4யும் விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போலேருந்தே ஸ்டார்டிங்லேருந்தே கருவாடு கொடுத்து பழகிட்டோம்னா நெக்ஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக சாப்பிடும். இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் போயிடுச்சுன்னா முழு கருவாட்டு, அந்த குஞ்சு கருவாடுன்னு சொல்லுவாங்க, அதை அப்படியே சாப்பிடும். அப்படி சாப்பிட்ற அளவு வந்துச்சுனாலே நம்ம அந்த கோழி குஞ்சு ஈஸியாக காப்பாற்றி எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ பழசு ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், கரிகாலனுங்கிறது இதோட பேர். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சிக்கிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் நம்மளோட விளாகில் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்ருக்காரு இவர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைஸு ஒரு 2.5 to 3க்குள்ளே இருக்கும், ஒரு 2.75 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். குவாத்தாடி மயில் ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மயில் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ லைட்டாக சளி பிடிச்சிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோழி கொஞ்சம் டல்லாக இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேப்லெட்லாம் போட்டாச்சு, இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ப்ரீடிங் ஸ்டாக்கு. இதோட சண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நெஞ்சு மட்டும் மறுப்பும் அதே மாதிரி நல்லா கேரண்டியாக இருக்கும். அதனால் மட்டும்தான் இது வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தி வச்சுருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம செங்கருப்பு ஆல்ரெடி பழைய வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு 3.5 கிலோ இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-5.5 கிலோவுக்கு மேலே வரக்கூடிய லைன். இப்போ நல்லா ஒரு 3.5 கிலோ இருக்குது. கால் ஏற்ற நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா உயரமான ஹைட்டு இருக்குல்லே ஒன்று எல்லா கோழிகளுக்கான வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டில் இருக்குது. இதோட அடுத்த கட்ட இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ப்ரீடிங் ஸ்டாக்கு. சண்டை பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ப்ரீடிங்க்கு அப்படியே நிப்பாட்டிக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு புறாக்கள் எதுவுமே விற்கலை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட வாங்கிட்டு தொடர்ந்து ஒருத்தர் வாங்கிட்டு இருந்தார். இப்போ அவர்கிட்டயே வந்து பார்த்திங்கன்னா சிக்கே அடை எடுத்துருக்கு. அந்த வாங்கிட்டு போன சிக்ஸே வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட அடை எடுத்துருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பறந்து எல்லாம் வெளியே வீட்டில் செட்டில் மேயறதுக்கு பாதி போயிருக்கு. 1 2 மட்டும் அடைப்படுத்திருக்கு. மற்றதில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. அந்த இதில் 2 சிக்கு இருக்குது. இப்போ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 20 ஆட்டம் இருக்கும். ஒரு 10 பேர் 12 பேருக்கு மேலே 20 24 புறா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு எதுவுமே சேலுக்கு இல்லை. இப்போலாம் ஸ்டாக் அப்படியே நிறுத்திட்டு வந்து பார்த்திங்கன்னா பல்க் சேலு அப்படியே பல்காக கொடுத்துலான்னு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு 10 15க்கு மேலே அண்ணன் உட்காந்துருக்கு. பாதி வந்து மட்டும் தனியாக காட்டில் மேயறதுக்கு போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முன்னாடி எடுத்த பேக் ஷாட். இது வந்து அப்போ எடுத்து வச்சிருந்தேன் பாருங்கள், மலையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி குளியல் போடுதுன்னு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே கனமழை வச்சு நொறுக்கிட்டு இருக்குது. தண்ணி பாருங்க எல்லாம் அங்கங்கே நின்றுட்டு இருக்குது. போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளாக் போடாததுக்கு மெயின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூ என்ட்ரி ஒருத்தர் வருவார்னு போன வாரமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரமும் வரல. பட்டு கன்ஃபார்ம் வந்துடுவார்னு ஒரு 1 வீக் 2 வீக் டைம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் அவர் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் விளாகில் ஒரு பாட்டாக வந்துடுவார். நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், சரி இந்த வாரம் வந்துடுவாங்க, இந்த வாரம் வீடியோ போடலான்ட்டு. பட் இந்த வாரமும் வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று போடலை. பட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் விழாக்குள்ளே கன்று போட்டாலும் போட்டுரும், பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தொடர்ந்து ரெயின் சீசனுங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சளவு உங்களோட ஃபார்மை நல்லா ட்ரையாக, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக வச்சுக்காங்க. மேக்ஸிமம் நம்ம ரொம்ப சின்ன சிக்ஸ்லாம் கொண்டாந்து விட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் இருக்கும்பொழுது கால் வீங்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மடிப்பு புண்ணு, பெரிய பெரிய சேவலாம் வந்து பார்த்திங்கன்னா ஈரத்தில் கிடச்சிங்கன்னா மடிப்பு புண்ணு நோய் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக பார்த்துக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து அதே மாதிரி என்ன வீடியோ போடலாம், உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்களா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி வீடியோ கன்ஃபார்ம் போடுவோம். சரி ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். Thank you.